Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று இந்த பதிவினில் எல்லா விருப்பங்களும் நடைபெற யோக நரசிம்மர் ஸ்லோகத்தினை காணப்போகிறோம். சதுர்தசியில் பிரதோஷ வேளையில் மனதில் நரசிம்மரை நினைத்து ஜெபிக்க சர்வ காரியமும் அனுகூலம் சித்திக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தினை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் தீராத கடன்கள், தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் ஆகியன தீரும். நெருக்கடியான கஷ்டமான சூழ்நிலைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கும். ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் திருவடிகளே சரணம். யோக நரசிம்மர் ஸ்லோகம். சிம்ஹமுகே ரௌத்ரரூபிண்யாம் அபயஹஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வவியாபிதம் லோகரக்ஷகாம் பாபவிமோச்சன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி லக்ஷ்மி நரசிம்மா. ஐயனே லக்ஷ்மி நரசிம்ம பிரபு, மிக பயங்கரமான உருவமும் சிங்க முகமும் உடையவரே, கருணை நிரம்பியவரே, அபயம் காக்கும் கரத்தினை உடையவரே, உலகை காக்கும் பொருட்டு எங்கும் நிறைந்த பெருமானே, எங்களது பாவங்களை உடனடியாக களைந்து நலம் தருபவரே, எங்களது அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்ற அன்னை லக்ஷ்மியின் அருளை எங்களுக்கு குறைவில்லாமல் அள்ளித்தரும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் திருவடிகளே சரணம்.